This video sponsor by S V O Digital Marketing. Contact by WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கறது ரோஜா பூ. ரோஜா பூ வந்து நிறைய கலர்களும் உண்டு, நிறைய வண்ணங்களும் உண்டு. பன்னீர் ரோஸ் என்று சிறு வகையான பூக்களும் உண்டு. இது பன்னீர் ரோஸ். அநேக வகைகள் உண்டு. இந்த தாவரங்கள் மேலே ஏறுகிற அல்லது இறங்குகிற செங்குத்தான புதர் காடான அமைந்த இதன் தண்டு பகுதி பெரும்பாலும் பூ கூரிய முட்களை கொண்டிருக்கும். ரோஜாவின் முட்கள் உண்டு என்பது ஒரு பொதுவான நிலவுகிற பிழைப்பான கருத்தாகும். முட்கள் என்பது திருந்தி அமைக்கப்பட்ட கிளைகள் அல்லது தண்டுகள். ஆனால் ரோஜாவில் காணப்படும் இந்த கூரிய நீண்ட அமைப்பு திருந்தி அமைக்கப்பட்டுள்ள மேல் தோல் போன்ற திசுக்களாகும். கூர்முனைகள் இந்த தாவர வகையில் பெரும்பாலான ஆசிய கண்டத்தை சேர்ந்தவை. சில வகைகள் ஐரோப்பா, வட அமெரிக்கா, வடமே அமே வடமேற்கு ஆப்பிரிக்கா சேர்ந்தது. பூர்வீக வகைகள், பயிரிடு வகைகள் மற்றும் கலப்பிடு வகைகள் இவை அனைத்தும் இவற்றின் அழகு மற்றும் நறுமணங்கள் பரவலாக வளர்க்கப்படுகின்றன. பெரும்பாலும் இந்த ரோஜா பூவை வந்து பதியம் வைத்து இதனுடைய கிளைகள் வைத்து அடுத்த ஒரு கன்றை தயார் பண்ணி எடுப்பார்கள். இதன் இலைகள் ஒன்று விட்டு கூடாமல் இறகு போன்ற அமைப்புடன் கூரிய முனைகளுடன் நீள் வட்ட வடிவில் சிறு சிறு இலை கொத்துக்களாக இருக்கும். இதன் தாவரத்தில் உட்கொண்டுள்ள சதை பிடிப்பான பழ ரோஜாவின் இடுப்பு என்று அழைக்கப்படும். மெலிந்த மிக சிறிய ரோஜா மலர் வகையிலிருந்து இருநூறு மீட்டர் உயரம் கூடிய ரோஜா தாவரங்களாக வளப்பட்டன. ரோஜாவை பாருங்கள், அதனுடைய கலர்கள், அதனுடைய வண்ணங்கள் நிறைய வண்ணங்கள் உள்ளன. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.